siragadikka aasai சீரியலில் இப்போதுதான் உண்மையான ஆட்டம் ஆரம்பமாகியிருக்கிறது. ரோகிணியின் ரகசிய கல்யாணம் அம்பலமான நிலையில் அண்ணாமலை குடும்பம் அவரை வீட்டை விட்டு துரத்திவிட்டது. ஆனால் கிளைமாக்ஸ் அங்கில்லை. ரோகிணி கிளம்பும்போது ரொம்ப தாங்ஸ்டி மீனா, யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்லிட்டில்ல என் மீனா மீது பழி போட்டுவிட்டு சென்றதுதான் இப்போது பெரிய பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. ரோகிணியின் உயிரை காப்பாற்ற உண்மையை மறைத்த மீனா இப்போது முத்துவின் பார்வையிலேயே துரோகியாக மாறிவிட்டார். தன் மீனா மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்த முத்து இப்போது அவளை பார்க்கக்கூட விரும்பாமல் கோபத்தின் உச்சியில் இருக்கிறார். விஜயாவும் மனோஜும் இதையே சாக்காக வைத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியேற்றத் துடிக்கிறார்கள். ஒருபுறம் மீனா அனாதையாக நிற்க, மறுபுறம் ரோகிணி பழிவாங்கும் படலத்தை தொடங்குகிறார். மனோஜையும் விஜயாவையும் சிதைக்க அவர் போடும் புதிய திட்டம் என்ன? முத்து எப்போது மீனாவின் தியாகத்தை புரிந்து கொள்வார்? ரவியும் ஸ்ருதியும் மீனாவிற்கு ஆதரவாக இருப்பார்களா அல்லது எதிர்ப்பார்களா? இனி வரும் எபிசோடுகள் அதிரடி திருப்பங்களுடன் இருக்கப் போகிறது.